அவன் தேடி நடந்து வாரான், சாரி சைக்கிள் வாரான்.
பைஸ்கல் வாரம்.
ஏன் அவ்வளோ தூரம் வரணும்?
உங்களை பார்க்கணும். நான் பகல்ல இருந்து காலையில இருந்து வெயிட் பண்ணிக்கிருந்தேன்.
ஆ ஆ எப்படி குயிக் கேர்ள் அடிக்கு வந்துட்டேன்.
நீங்கள் எங்கே தங்குற?
இன்றைய தங்குற சார் வீடியோ எடுத்தா பிரச்சனையா இல்லை?
காட்டாக்குடியா? இல்லை இல்லை இல்லை, ஒரு
இன்றைய தங்குறது எங்கேண்டா சார்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறை எனக்கு உறவுகளுக்கும் உறவு எனக்கு நண்பர்களுக்கும் சாந்தியும் சமாதானம் சுபிட்சமும் கருப்பையும் என்றென்றும் நிறைவாகவே உண்டாவதாக. இன்றைய தினம் இன்றைய தினம் பயணம் ஆரம்பமாகின்றது. பதினாறா பதினைந்தாவது நாள், மன்னிக்கவும், பதினைந்தாவது நாள் பயணம் ஆரம்பமாகின்றது. இன்றைக்கு தேதி ஏழாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி எட்டும் பன்னிரெண்டு மணி அளவில் இந்த பயணம் ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பிச்சு இடம் எங்கே அப்படின்னு சொல்லி சொன்னடா, நிந்த ஊர். நிந்த ஊரில் இருந்து எங்கே போக போகிற அப்படின்னு சொல்லி சொன்னால் குருக்கள் மடம். குருக்கள் மடம் அண்டிய ஊருக்கு தான் நாங்கள் இப்போ பயணம் போகிறதுக்கு போகிறது. இப்போ இந்த பயணத்தில் இன்றைய தினத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகிறது, என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்க போகிறேன்னு சொல்லி இதை தொடர்ந்து உங்களுக்கு பார்க்கலும் இன்ஷா அல்லாஹ். இந்த மனுஷனை பாருங்கள், இது அக்கறை பத்துலேருந்து சைக்கால் மிதிச்சு வந்திருக்கான். இது அக்கறை பத்து அக்கறை பத்தில் என்ன பார்க்க கிடக்கலன்னு சொல்லி சைக்கால் மிதிச்சு வந்துருந்தான் அக்கறை பத்துலேருந்து. சந்தோஷம் உண்மையிலே. உனக்கு பேருங்களா?
சரி சரி.
ஆ சரி. கல்முனைக்கு நாம அஞ்சு கிலோமீட்டர், அம்பாறைக்கு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர். இப்போ நாங்கள் கல்முனை ரோடால் தான் போகணும். සියලු දෙනාටම සියලු යාළුවන්ටම ආයුබෝවන්. අද උදේ අටයි විසි අටයි ලංකාව වටේම පාගමනක් යනවා. ඒක ඕගොල්ලන්ට දන්නවා ඇති. මම මේ අද පස්වෙනි දවස, සෝරි පහළොස්වෙනි දවස පහළොස්වෙනි දවස මම ඇවිල්ලා ඉන්න කාරයිදීවු. අද මම පටන් ගත්තේ නින්ද ඌරින් නම් පටන් ගත්තේ. දැන් ඇවිල්ලා ඉන්නේ අටයි මාරට කාරයිදීවු පැත්තෙන් ඇවිල්ලා ඉන්නවා. මේ අද ඉවර වෙන්නේ මේ ගුරුක්කල් මඩම්. ගුරුක්කල් මඩම් තමයි අද මගේ ගමන මගේ ගමන ඉවර වෙන්නේ. ඒ වෙනකන් ඕගොල්ලෝ වීඩියෝස් ටික බලා ගන්න. ඕගොල්ලෝ කිව්වා ඊයේත් කිව්වා සිංහල වලින් වීඩියෝ දාන්න කියලා. මට ඒකත් දාන්න බැරි වුණා. මේ ඊයේ පට්ට සෙනග මේ ෆොලෝවර්ස්ලා කට්ටි ගොඩක් ආවා, දෙදාහක් විතර ආවා. ඊට පස්සේ මට වීඩියෝස් කරගන්න බැරි වුණා. මං කරපු වීඩියෝස් ටික ඔක්කොම දාලා තියෙනවා මගේ YouTube channel එක. අනිවාර්යෙන් YouTube channel එකට ගිහිල්ලා show me the view කියලා ගහලා අනිවාර්යෙන් subscribe කරගන්න. මේ දවස් පහ දවස් පනහක් ඉවර වෙනකොට ඉන්ෂාල්ලා YouTube වලින් ලක්ෂයක් followers ලක්ෂයක් එන්න ඕනේ කියලා ප්‍රාර්ථනා කරගන්නවා. මේ අද අද ඉඳන් අද තමයි මේ අයිඩියා එක ඔළුවට ආවේ. මේ ගම්මාන ඉවර වෙනකොට YouTube එකෙන් සිල්වර් බටන් එක ගන්නවා කියලා ඉන්ෂාල්ලා ඊළඟ වීඩියෝ එකකින් සෙට් වෙමු. චනඩික வந்துட்டேன்.
நீங்கள் எங்கே தங்குற?
இன்றைய தங்குற சார் வீடியோ எடுத்தா பிரச்சனையா இல்லை?
காட்டாக்குடியா? இல்லை இல்லை இல்லை, ஒரு
இன்றைய தங்குறது எங்கேண்டா சார்? குருக்கள் மடம்.
குருக்கள் மேடம், காட்டாக்குடி கொஞ்சம்.
குருக்கள் மடத்தில். ஓ இல்லை, ஏனண்டா ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தமிழ் பேசுகிறத எங்கட ஊரில் இருந்துச்சு யாருமே கண்டதில்லை. அதுதான் நான் வீடியோ எடுக்க வேண்டிய கேட்டேன்.
ஆ சரி சரி, சரி அது
சந்தோஷம்.
ஹைர் சார்.
எங்க தங்குற குருக்கள் மடம் எங்க?
குருக்கள் மடத்துக்கு அங்கே போய் தான் அங்கே ரெஸ்டாரண்ட், பெரிய ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது.
யாரு?
என் நண்பர் ஒருத்தர் சொன்னால் அங்கே தான் புக் பண்ணுறேன்னு சொல்லி நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேனே சார்.
ஆ ஆ ஓகே.
ரைட், சந்தோஷம், சந்திச்ச சந்தோஷம். அண்ணா நான் நேற்று சொன்ன உங்களுக்கு வீடியோ எடுத்து தரேன்னு சொல்லி என்ன போலி போலீஸ் ஆஃபீஸர்ஸ் தமிழ் கதைக்கிறது. இன்றைக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு அதை பார்த்துட்டு அண்டி சந்தோஷம் இருந்துச்சும். எனக்கே சந்தோஷமாக தான் இருந்துச்சு. என்ன ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தமிழில் பேசுகிறது அப்படின்னு சொல்கிறது. இனி போக போக என்னை இந்த ஊர் ஃபுல்லாகவே தமிழ் தமிழ் மொழி பேசக்கூடிய ஊராக தான் இந்த கிழக்கு மாகாணங்கள் அப்படி ஜெஃப்னா அந்த சைடெல்லாம் ஃபுல்லாக வரங்காட்டிலும் எல்லாமே எங்கே இனம். அதால் ரொம்ப சந்தோஷமாக போகலாம். சாய்ந்த மருது, சாய்ந்த மருது நகரசபை உங்களை அன்போடு அழைக்கின்றது. எல்லாம் சாய்ந்த மருது பின்னால் அப்படியே புள்ளிங்கோ சகாக்களெல்லாம் அப்படி பின்னாலே வந்து கொண்டு இருந்துச்சு. சாய்ந்த மருது டவுனில் இருந்துச்சு பள்ளி தான் இது. இப்போ கல்முனைக்கு வந்துட்டு இப்போ சரியாக எந்த பிரதேசத்தில் இருந்துச்சுன்னா கல்முனை பிரதேசத்தில் சரியாக ஒம்பது நாற்பத்தி ஆறு கல்முனையில். ஏண்டா நான் எவ்வளோ அவசரமாக போயிடுமோ அவ்வளோ அவசரமாக பயணத்தை போய்த்து கொண்டு இருந்துச்சு. இப்போ பின்னால் போலீஸும் வந்து கொண்டு இருந்துச்சு பாதுகாப்புக்கு, பின்னால் பிள்ளைகளும் வந்து கொண்டு இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ்.
Please, please, take it one more, one more. Take it.
Right, okay.
Okay, okay. Class, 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 class. Okay.
நிச்சயமாக வரவேற்கத்தக்க பல கருத்துக்களை சல்மி கூறுகிறார். மருதமுனை மண் உங்களுக்கு ஆதரவு கரகோஷம் தருவது மட்டுமல்ல, என்றும் உங்களுடன் துணை நிற்கும் என்கின்ற அந்த விடயத்தை கூறிக்கொள்கின்றோம். நீங்கள் எதிர்காலங்களில் இவ்வாறான நிகழ்வுகள் செய்து எங்கள் நாட்டின் சுபிட்சமும் அமைதியும் சாந்தியும் நிறைவு பெற வேண்டிய இந்த நிகழ்வுகளை வரவேற்கத்தக்க நிகழ்வு மருதமுனை மண் அவ்வாறு தான் பார்க்கின்றது. இந்த விடயத்தை நீங்கள் சமூக கருத்துக்களை மிகவும் நுண்ணிதமாக கூறிக்கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையிலே இந்த இடத்தில் நீங்கள் சமூகத்துக்கு கூறப்போகின்ற விடயம்
பயணத்தின் நோக்கம், பயணத்துக்கு நோக்கத்தை நான் சொல்றேன். முழு இலங்கையும் சுதந்திரமான ஒரு நாடு. ஒரு தனிநபருக்கு சுதந்திரமாக எல்லா பிரதேசத்திலையும் எந்த பிரதேசத்திலையுமே பயணிக்கலாம். ஜாதி மத இன வேற்றுப்பாடுகள் இன்றி எல்லோரும் மனித நேயம் கொண்ட இலங்கையர்களாக ஸ்ரீலங்கன்ஸ், we are the Sri Lankans என்ற ஒரு அடிப்படையில இந்த பயணம் போய் கொண்டிருச்சு. சந்தோஷம்.
அல்லாஹு அக்பர்.
எண்ணூறு கிலோமீட்டரை தனது கால்களால் நடந்து வருகின்ற இந்த பெரும் முயற்சி தற்போது மருதமுனையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வை எங்களுடைய இலங்கையிலும் அல்ல உலகம் சார்ந்து வியாபித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய கழகம் ரைடர்ஸ் கப் சைக்கிளிங் கழகத்தினால் இந்த சக்மி அவர்களை, முகமது சக்மி அவர்களை நாங்கள் வரவேற்று, இவரை நாங்கள் வரவேற்று அவருடைய இந்த பயணம் வெற்றி பெறுவதற்காக இன நல்லிணக்கத்தை பிரதிபலிக்கின்ற வகையிலே நாங்கள் இவரை நாங்கள் இன்று வரவேற்றுக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ச்சியாக எங்களுடைய கழகத்தினுடைய தலைவர் அவர்களை நாங்கள் அன்போடு அழைத்திருக்கின்றோம்.
ஐம்பது நாள் பயணத்தில் பதினேழாவது நாளாக பதினைந்து நாளாக பதினைந்தாவது நாளாக மருதமுனை கடல் செல்கின்றார். இன்று இன்றைய நிகழ்வு அவர் புதுக்குடியிருப்பில் தனது பயணத்தை முடிக்கவிருக்கின்றார். அவரது ஐம்பது நாள் பயணம் வெற்றி பெற மருதமுனை சார்பாகவும் ரைடர்ஸ் சார்பாகவும் எங்களது வாழ்த்துக்களை.
ஊட்டி அதில் எடுப்படுது. நீ போட்டோ நம்மளுக்கு கொண்டு அந்த ஃபோன் அப்படியே வச்சுக்க. மருதமுனை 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 மருதமுனையில் எங்களோட விஐபி ஒன்று எங்களை வரவேற்க போகிற மிகப்பெரிய விஐபி உண்டு. நீங்கள் எல்லாரும் தெரிஞ்ச ஒரு விஐபி உண்டு. அவரை தானே இப்போ காட்ட போகிறது. இந்த ரீம்ஷா சலாம் அலைக்கும் ஹபீப். அல்லா சலாம் அலைக்கும். என்னங்க எப்படி குயிக் கேர்ள் என்ன மாதிரி கெப் ஒன்றை போட்டுக்கொண்டு எப்படி என் ரோல் மாடல் என்ன மாதிரி கெப் ஒன்றை போட்டு என்ன மாதிரி கிளாஸ் ஒன்றை போட்டு என்ன மாதிரி பேக் ஒன்றை கட்டி என்ன மாதிரி அண்ணன் கொடி ஒன்றையும் கட்டி மாஷா அல்லா எப்படி குயிட் கேர்ள் உண்டு. இது என்ன இதுல லெட்டர்ல? ஆ Iha sisters. Follow the YouTube channel Iha sister. உங்களோட யூடியூப் சேனல். நீங்க இதுல என்ன செய்வீங்க? ஆ கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். யூடியூபர் மாதிரி பயப்படக்கூடாது. கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். பப்ளிக்ல பேசணும். நீங்கள் தைரியம் தானே தானே வடிவா இருக்க வடிவா இருக்க ரைட் ஸ்டைலிஷ்.
நீங்க முன்னுக்கே போகலாம்.
இந்த ஊர் போகிற வழியெல்லாம் எப்படி அழகா இருக்குன்னு பாருங்க. எப்படியாப்பட்ட ஒரு லொக்கேஷனில், எப்படியாப்பட்ட ஒரு அழகு நிறைந்த ஒரு லொக்கேஷனில் ஒரு அழகு தேவதையோட நான் நடந்து வந்து கொண்டு இருக்கு. எப்படி அவங்களோட பெரிய ஃபேனாம் அவங்களோட பெரிய ஃபேனாம் அவன் யூடியூப் சேனல் ஒன்று செய்தான். அவன் இனி என்ன மாதிரி ஒரு கெட்டப்பனை போட்டு நடந்து வந்து கொண்டு இருந்துச்சு. என்னோட கல்முனையிலிருந்து எனக்கு ஒரு நினைவு சின்னம் ஒன்று தரத்துக்காக வந்துருச்சு. பேர் எப்படி சொல்லுவாங்க? அசாத். அசாத் அசாதும் அடுத்தது என் பிரதர் பேரு ஆ சுனோஸ்.
சுனுஸ் சுனுஸ்
அசாத் பிரதர், அவருடைய சுனுஸ் பிரதர், இவங்க தான் வந்துரு எங்களுக்கு நினைவு சின்னம் ஒன்று தரதுக்கு. திருவலையிலிருந்து அது நாங்களோட வாப்பா வந்துருச்சு. களுவாஞ்சிக்குடியில் சந்திச்சுட்டு போகிறதுக்கு சந்தோஷம் வரணும்னா ரைட். முனையிலேருந்து அவன் தேடி நடந்து வாரான். சாரி சைக்கிள் வாரான்.
பைஸ்கல் வார்.
ஏன் அவ்வளோ தூரம் வரணும்?
இல்லை, உங்களை பார்க்கணும். நான் பகல்ல இருந்து காலையில இருந்து வெயிட் பண்ணிக்கிருந்தேன்.
ஆ ஆ
அப்ப நான் வரும் வரும்னு பார்த்த இடையில போன டைம்ல நீங்க ஒரு பத்தே காலுக்கு மட்டும் அதில் போனாமன்னு சொன்னேன்.
ஆ நான் வெளியாயிட்டோம்.
ஓ, அப்ப நான் ஆக்கள்கிட்ட கேட்க கேட்க நீங்க போன போனு சொன்னேன். நான் அப்புறம் பன்னெண்டு மணிக்கு இந்த இடத்துக்கு வந்து பைத்தேன்.
ஆ
அப்ப நீங்க அந்த நேரம் இல்லை. அப்ப நான் திருப்பி தனியாக எல்லாரையும் கூப்பிடவனா லேல உன பைத்தியம் அவரை பிடிக்கலடான்னு செல்ல செல்ல நான் மட்டும் பைஸ்கிள் எடுத்து வீச்சு மிதிக்கணும் வந்தேன்.
ஆ சரி,
கேட்குற ஒருத்தருக்கும் தெரியாண்டா ரெண்டு மூணு பேர் மட்டும் தெரியும்.
முயற்சி திருவினையாகும். ஹாய், சந்தோஷம்.
ஓ, இவ்வளோ அவங்க பைத்த பைத்தேன்னு சொன்னேன்.
எப்படி? சரி, வாரண்ணா. பேர் எப்படி வேணும்?
என் பேர் அஸ்மத்.
அஸ்மல். ரைட், சந்தோஷம். ரைட், வாரண்ணா. நான் யாருன்னு சொல்லுங்களேன். நான் யாரு?
யாருன்னு சொல்லுங்க.
ஃபோனில் நடந்து போகிறவரா? ஃபோனில் நடந்து போகிறவரா? ஆ ஏய், ஹாய் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய்.
ஹாய் பாய் சொல்லுங்க. உங்களுக்கு பாய் ஹாய் சொல்லுங்க. பாய் சொல்லுங்க.
பிள்ளையார் கோவில்.
நாங்கள் இப்போ சரியாக எந்த இடத்துல இருக்கேன்னு சொன்னடா, களுதாவிளை பிள்ளையார் கோவிலுக்கு முன்னால் தான். இந்த பாதையால் பிள்ளையார் கோயில் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் எக்ஸாக்டாக ஒரு கிலோமீட்டர் போகணும் இந்த இடத்துல. இப்போ நான் இருச்சி இந்த சூழ்நிலையில் எனக்கு பைத்து கொள்ளத்துக்கு இயலாத ஒரு சூழ்நிலை. திரும்ப நான் இந்த பயணத்தில் திரும்ப நான் வருவேன். திரும்ப களுவாஞ்சிக்குடி இந்த ஃபுல்லாக ஏரியா சுற்றும் போது அப்போது நான் கண்டிப்பாக இந்த பிள்ளையார் கோயிலுக்கு போய்த்து பார்த்துட்டு தான் வருவேன். ஹபீபீஸ் என்னோட நண்பர் ஒருத்தர் சந்திச்சு வந்துருச்சு. என்ன அவர் ஃபொரின்ல இருந்து வந்த உடனே வெஹிக்கல் எடுத்து வந்திருக்காரு. என்ன சந்திச்சுட்டு போமன்னு சொல்லி. நண்பரோட பேர்
சுயல்.
இந்த ஏழு கிலோமீட்டர் போகணும். இந்த ஏழு கிலோமீட்டர் இப்போ சரியாக டைம் எத்தனைன்னு சொல்லி பார்த்தா ஆறு ஐம்பத்தொம்பது, ஏழு மணி. சரியாக ஏழு மணி. இந்த ஏழு கிலோமீட்டர் ரெண்டு மணி தேலம் காட்டி என்ன இன்றைக்கு. இது செட்டிப்பாளையம், செட்டிப்பாளையம் பிள்ளையார் கோவில். ரைட், ஓகே, வாண்ணா ப்ரோ. பிள்ளையார் கோவில் செட்டிப்பாளையம். தேட்டாத்தீவு, தேட்டாத்தீவு கிறிஸ்துவ ஆலயம் ஒன்று இந்த ஊரில் மிகவும் பெருசாக இரு அமைக்கப்பட்டிருக்கு கிறிஸ்துவ ஆலயம். இப்போ இன்னும் போகிறதுக்கு இருச்சு. இந்த இரவில் இந்த இருட்டில் பயணம் வைத்து கொண்டு இருச்சு. இன்னொரு மணித்தியாலம் பயணிக்கணும் வந்ததுக்கு. நான் அவ்வளோ தூரம் அங்கிருந்து ஊட்டிக்கு வந்தது ப்ரோ நினைக்க வேணாம், பேசாமல் கதைச்சாமல் வந்ததுக்கு.
ஓ தந்துக்கிறேன்.
ஏன்னா அந்த மூச்சில் வந்தது தான் இவ்வளோ தூரம் வரத்துக்கு வேண்டுமானது. சந்தோஷம் உண்மையில. ஏண்டா
நான் ஸ்டாப் அடினே.
அடி, ஏண்டா அடி ஏழாஞ்சர் இன்னைக்கு ஏழாண்டால் எந்த அளவுக்கு ஏழான்னு சொன்னா, நான் கொஞ்சம் தூரம் தான், இன்னைக்கு ஒரு முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தான் வந்தேன். அப்படி இவன் நஃப்லி அந்த தண்ணி போத்தில் தான் மச்சான் மெதுவாக இந்த முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தான் வந்தேன். காலை பாரு, சரி சட்னி ஹாலெல்லாம் இந்த முப்பத்தி மூணு கிலோமீட்டர்லேயும் உசுறு பெய்த மருத முனையிலேருந்து ஐநக்கா மூணு ஒரு நாலு அவர் ஒன்று எங்களோட வீடியோ அப்லோட் பண்ணிய வேலையிலையும் இதாக ஓடிட்டு, மற்றது
சரி.
ஸோ ஏன்னா மக்கள் ஆட்களை சந்திச்சேன்டா சந்திக்க வரவங்கள ஏழான்னு சொல்லி செல்லவும் ஏலா. இனி இனி அவங்கள நின்று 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 வந்தேன்னு சொன்னா இப்போ பயணம் இப்படி எட்டு இருபத்தி ரெண்டு. இப்போ நான் லாஸ்ட்டாக ஒன்றரை மணித்தியாலமாக யாரோடையும் பேசாமல் தலையை பனியை போட்டுக்கொண்டே வந்தேன். இப்போ தான் ரூமுக்கு வெளியில் வச்சு பேசினேன். ஏன்னாடா இப்போ களுவாஞ்சிக்குடியில் தொடங்கி நான் இப்போ இருக்கிற இந்த இடம் வரங்காட்டிலும் இந்த நான் வந்துருச்சு இந்த விழா வரங்காட்டிலுமே இருந்த அத்தனை மக்களும் நிறைய பேர் என்னோட கோவிச்சாங்களா என்னன்னு சொல்லி என்னோட ஒன்றுமே விளங்கல. ஏன்டால் ஏன்னா அதுக்காங்கள ஏழை உண்மையிலே இப்போ இந்த நிலவரத்தை பார்த்தா உங்களுக்கே விளங்கும். ஏன்னா இப்போ என் சுச்சுவேஷன் எப்படின்னு சொன்னா, என்ன தவிர முழு இலங்கையில் எல்லாருமே என் வீடியோ தான் போட்டு கொண்டு இருந்துச்சு. ஆனால் என் அக்கௌண்ட்டில் என்ன தவிர மற்ற எல்லாருமே போட்டு கொண்டு தான் இருந்துச்சு. அது சந்தோஷம். தொடர்ந்து வீடியோவில் பாருங்க. இந்த வீடியோ மட்டும் நான் இப்போ அப்லோட் பண்ணி என்ன மற்ற வீடியோ ஒவ்வொன்றுமே வந்து கொண்டு இருந்துச்சும். இன்ஷா அல்லாஹ் சந்திச்சோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கட்டாயமாக எங்களோட Show Me the View YouTube channel இந்த வீடியோ பாக்கியவங்க எல்லாரும் Show Me the View YouTube சேனலுக்கு போய் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கட்டாயம்.